Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழியிலே இருக்கிற நீரூற்றண்டையிலே கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையிலே அடங்கியிரு என்றார். அல்லேலூயா. கவனிங்க, இப்ப ஆபிரகாமுடைய அடிமை பெண்ணாகிய ஆகார் அவள் கர்ப்பவதி ஆகி அவள் பிள்ளை பேறு பெற்றவளாய் மாறி போனாள். இந்த நேரத்தில் எப்பொழுதும் சாராயை அவள் நோகடித்துக் கொண்டே இருந்தாள். சாராய்க்கு குழந்தை இல்லை, இவள் கர்ப்பமானதுனால இவளுக்கு பெருமை வந்து விட்டது. அதனாலே சாராயை தன்னுடைய நாச்சியாரை அற்பமா எண்ணுகிறாள். இப்ப நாச்சியார் என்ன பண்ணா, இவளை கொஞ்சம் சிறுமைப்படுத்தி அவளை நெருக்கி கடினமா அவளை நடத்தினா. இப்ப சாராயை விட்டு ஆகார் ஓடி போகிறாள். இப்ப சூருக்கு போற வழியில தூதனானவர் அவளை பார்த்து, ஆகாரே, எங்கே போகிறாய் என்று சொல்லி அவளை கேட்டு, அவள் சொல்றா, என் நாச்சியார் ரொம்ப நெருக்கிறா, என்னை கடினமா வேலை வாங்குறா, என்னால முடியல, அவளோட தங்கியிருக்க முடியல, அதனால் நான் ஓடி போகிறேன் என்று சொன்ன பொழுது தூதனானவர் சொல்றார், இல்லை இல்லை, நீ திரும்பி போய் உன் நாச்சியார் அண்டைக்கே அடங்கியிரு. அல்லேலூயா. கவனிங்க, நாம் இருக்கிற இடத்துல சில நெருக்கங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், பாடுகள் இருக்கும், உபத்திரவங்கள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும். இதெல்லாம் இருக்கும் பொழுது ஐயோ இது எனக்கு பிடிக்கல, நான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லி ஓடி போனா ஆசீர்வாதத்தை இழந்து விடுவோம்.
அப்ப இந்த நெருக்கதெல்லாம் நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தான், நம்முடைய உயர்வுக்கு தான் என்று நினைக்க வேண்டும். ஆகார் நெருக்கத்தின் மத்தியிலே ஓடி போகிறாள். கர்த்தரோ அவளுக்கு எதிர்பட்டு உன் நாச்சியார் அண்டைக்கு போய் அடங்கி என்று சொன்னான். எந்த வேலை செய்தாலும், என்ன வேலை செஞ்சாலும், எங்கே இருந்தாலும், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை பாடுகள், எத்தனை நெருக்கங்கள், எத்தனை உபத்திரவங்கள் வந்தாலும் அடங்கி ஒரு இடத்துல இருப்போமானால் அங்கே இருந்தே நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துகிற வல்லமையுள்ள ஒரு தேவன் நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அந்த வல்லமையுள்ள தேவனை சார்ந்து வாழ பழகி கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.